வணக்கம் ரெண்டு வகை தூய்மை இருக்கு ஒருத்தர் ஒரு வேலை செய்கிறார் அந்த வேலை நல்ல வேலையாக இருக்கிறது இதற்கு என்ன காரணம் அவர் செய்யற வேலை சுத்தமா இருக்கு செய்வினை கிராமத்தில் கேட்டால் பயந்துருவாங்க செய்வினையா பில்லி ஏவல் சூனியம் செய்வினை எல்லாம் தெரியுமே பயமா இருக்கே அப்படிமாங்க அந்த செய்வினை வேறு தமிழ் அறிஞரை கேட்டால் ஆசிரியரை கேட்டால் அவர் சொல்லுவார் செய்வினை செய்யப்பாட்டு வினைம்பார் அந்த செய்வினை வேறு இந்த செய்வினை அப்படிங்கிறது செயல் செய்கிற செயல் மனம் தூய்மை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும் மனசு தூய்மையா இருக்கணும் ஒன்று மனசுங்கிறது எல்லா நேரத்திலும் தூய்மையா இருக்காது அது ஒரு குளம் மாதிரி ஒரு குட்டை மாதிரி கவலைங்கிற எருமை உள்ளே இறங்கி ஒழப்புச்சின்னா குட்டை கலங்கிடும் மனசு கலங்கிடும் இல்லையா சுத்தமாக இருக்கும் அதுக்கு கீழே இருக்கிற அந்த நீர் பரப்புக்கு கீழே ஓடிக்கொண்டிருக்கிற மீன்களெல்லாம் தெரியும் வானத்தில் இருக்கிற நிலா உள்ளே தெரியும் மனம் தூய்மை எல்லா நேரத்திலும் இருக்காது இருக்கவும் முடியாது அப்படி இருந்தால் அது மனசு கிடையாது ஆனால் செய்வினை தூய்மை சில பேருக்கு மனசுக்குள்ள அழுக்குகள் இருந்தால் கூட அது செயலில் வெளிப்படாது கொலை பண்ணலான்னு தோணும் பண்ண மாட்டாங்க ஏன்னா செயலா அது மாறாது ஏன்னா அவங்க வளர்ப்பு அப்படி அவங்களுடைய வம்சம் அப்படி அவங்களோட பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும் அப்படிங்கிறது தான் கருத்து அந்த இனம் இப்போ தமிழ் இனம் காமராஜர் முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் ஒரு நூறு பேர் உள்ள பட்டியலை கொடுத்து இதில் ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுக்கணுங்க அரசாங்க உதவி கொஞ்சம் இவங்களுக்கு செய்யணும் அந்த பத்து பேரை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்தாங்களாம் காமராஜர் எப்படி தேர்ந்தெடுத்தாருங்கிறீங்க பார்த்தாராம் பட்டியல பத்தே நிமிஷத்தில் பத்து பேரை தேர்ந்தெடுத்து கொடுத்தாராம் எப்படி சீக்கிரம் பண்ணீங்க இந்த பட்டியலில் பல பேர் கையெழுத்து போட்டிருந்தாங்க சில பேர் கை நாட்டு வச்சிருந்தாங்க கை நாட்டு வச்சவங்க ஏழைங்க அவங்க முன்னேறணும் அரசாங்கம் உதவி செய்யணும் அதனால கை நாட்டு வச்சவங்க பேரையெல்லாம் நான் தேர்ந்தெடுத்துட்டேன்னு இதுதான் செய்வினை தூய்மை அவருடைய செயல் அவருடைய செய்வினை சுத்தமாக இருந்தது ஏன் அப்படி இனம் தூய்மை துவா வரும் காமராஜர் பெரிய படிப்பு படிக்காதவர் தான் ஆனால் சத்தியமூர்த்தி என்கிற மிக படிப்பாளியை அவர் எப்படி கவர்ந்தார் என்றால் அவருடைய மனசு தூய்மையாக இருந்தது செய்வினை செயல் தூய்மையாக இருந்தது எனவே அவர் தூய்மையான இனம் இருக்கிற இனத்தோடு சேர்ந்தார் எனவே தான் நம்ம வந்து நம்மளை இன்னைக்கு யோசிக்கணும் நம்ம செயல்கள் தூய்மையாக இருக்கா இல்லை அப்போ மாறணும் ஏன் அதற்கு ஒரு முக்கிய காரணம் இனம் மனம் என்பது இனத்தோடு சம்மந்தப்பட்டது அந்த இனம்ங்கிறது என்ன நம்ம பெற்றோர்கள் நம்ம பழகிறவங்க நம்ம யார் கூட பேசுகிறோமோ அவங்க அதெல்லாம் தான் அது நம்ம அறியாமல் நம்மை பாதிக்கும் பா தேநீர் சரியில்லைன்னா என்ன அர்த்தம் தேநீர் போடுறவர் சரியில்லைன்னு மட்டும் அர்த்தம் கிடையாது பால் நல்லா இருக்கணும் தூள் நல்லா இருக்கணும் ரெண்டும் நல்லா இருந்தால் தான் தேநீர் போடுறவர் சரியாக நல்லா போட்டு தேநீரை தர முடியும் பாலில் குற்றம் தூளில் குற்றம் தேநீர் போடுறவரை குற்றம் சொன்னால் என்ன அர்த்தம் எனவே தான் மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும் அப்போ இந்த ரெண்டு தூய்மை இருந்தாதான் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் செயல்கள் மட்டும் தூய்மையா இருந்தா பத்தாது மனசும் தூய்மையா இருக்கணும் ஏன் அப்படி சொல்றாங்க இப்போ நீங்க முகத்தை கடு கடுன்னு வச்சுக்கிட்டு நீங்க உணவு பரிமாறுங்க சாப்பிட்றவங்களுக்கு முழுசா சாப்பிட தோணாது நல்லா சாப்பிட தோணாது ஏதோ வேண்டா வெறுப்பாக பரிமாறுறாங்க அதனால ஏதோ கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு பேருக்கு சாப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க அப்போ மனம் தூய்மையாக இருந்தால் தான் செய்கிற செயலினுடைய விளைவு சரியாக இருக்கும் கோபத்தில் வேகமாக மனசு அலைபாய்ஞ்சிட்ருக்கிறப்ப வண்டி ஓட்டிகிட்டு போங்க நிச்சயமாக வழி மாறும் அல்லது விழி மாறும் அல்லது விதி மாறும் புரிஞ்சால் சரி ஆகவே தான் மனமும் தூய்மையாக இருக்கணும் செய்வினை செய்கிற வினையும் தூய்மையாக இருக்கணும் இது ரெண்டும் தூய்மையாக இருக்கணும்னா நம்முடைய இனம் சேருகிற இனம் நம்ம பிறந்த இனம்னு சொல்லல பிறந்த இனம் எது வேணா இருக்கலாம் ஆனால் சேருகிற இனம் அதுதான் முக்கியம் அது தூய்மையாக இருந்தால் தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும் அதுதான் கருத்து இப்போ நம்ம நினைக்கிறோம் ஒரு நல்ல பெரிய தொழிற்சாலையில் சேர்ந்துடணும் பெரியால் ஆயிடலாம் நம்ம எந்த இடத்துல சேர்ந்தா சம்பளம் அதிகம் வரும்னு பார்க்குறோம் அதை மட்டும் பார்க்கறது பத்தாது எந்த இடத்தோட சேர்ந்தா நல்ல புத்தி வரும் நல்ல செயல் வரும் அப்படிங்கிறத பார்க்கணும் அதுதான் சில உணவு விடுதிகளெல்லாம் பாருங்கள் முந்தின நாள் சமைச்சதா அடுத்த நாள் தரமாட்டாங்க தூக்கி போட்டுருவாங்க பசு மாட்டிற்கோ ஏழை எளியவர்களுக்கோ கொடுத்துருவாங்க அடுத்த நாள் அதை பயன்படுத்தவே மாட்டாங்க சில பேர் பாருங்க காய்கறி கடைக்கு போங்க அந்த காய்கறி கடைக்காரரே கேட்குறார் வீட்டுக்கா விடுதிக்காங்கிறார் உணவு விடுதிக்காங்கிறார் ஏங்க வீட்டுக்குன்னு ஆகாது உணவு விடுதிக்குன்னு ஆகுங்கிறார் உணவு விடுதியில் என்ன மாடும் பசுவும் வந்தால் சாப்பிடுகிறது அங்கும் மனிதர்களதானே சாப்பிடுகிறார்கள் ஆனால் என்ன கேட்குறாரு இவர் அப்போ என்ன அர்த்தம் உணவு விடுதி நடத்துகிறவர் மோசமான காய்கறிகளை வாங்குறார் இது செய்வினை தூய்மை இல்லை இவர் நீண்ட நாட்கள் இந்த தொழிலிலே லாபம் பார்க்க முடியாது அது உறுதி என்பதை விடாதீர்கள் நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குரலின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம் நன்றி வணக்கம்